வணக்கம்ங்க, Mahalingam Real estate. நான் மகாலிங்கம்ங்க. நாம் பார்க்க போகிற பூமி பார்த்திங்கன்னா ஒரு 80 சென்ட்டுங்க. பாருங்க, இதாங்க நல்ல சமசதுரமான பூமிங்க, வாஸ்துக்குள்ள பூமிங்க, வடசெரு கிழசருல. அதே போல் இது பாருங்க, சலமூலையில் ஒரு கிணறு வந்துருங்க. பாருங்க, இதானுங்க கூட்டு கிணறுங்க, ஈபி கூட்டு ஈபிங்க. அது இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாங்க. செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு 4 கிலோமீட்ரு 4.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பூமி இருக்குதுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. சுற்றிலுமே நல்லா தோப்பு, நல்லா அதாவது வந்து கோயம்புத்தூரில் இருந்து வர்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப நியரஸ்ட்டாக கேட்டுருக்கீங்க, எனக்கு இந்த செஞ்சேரிமலை ஏரியாவில் வேணும்னு. இந்த பூமி வந்திருக்குதுங்க. ஏன்னா இந்த செஞ்சேரிமலை ஏரியாவில் அதிக பூமிங்க வர்றது இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு சில பூமி தான் வந்திருக்குதுங்க. அதுவுமே நல்ல வாஸ்துக்கு வந்திருக்குதுங்க. அதனால் இந்த பூமி வந்து ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 80 சென்ட்டுங்கிட்ட 50 லட்ச ரூபா கேட்குறாங்க. பாருங்க, ரோட்லேருந்து ரெண்டாவது காடுங்க. பாருங்க, ஒரு கட் ரோட்டு மேலே இருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்து என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள், 9976956687. நன்றிங்க.